அன்பான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். இந்த திறவுகோல் நிகழ்ச்சி மூலமாக கடந்த சில வாரங்களாக நாம் யாத்ராகமத்தில் உள்ள அநேக பொக்கிஷங்களை நம்ம பார்த்துட்டு வர்றோம். இப்போ கடந்த வாரம் கூட நம்ம ஒரு கேள்வி கேட்டு நிறுத்தியிருந்தோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாத்ராகமம் 15ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் 12 நீரூற்றுகள் 70 பேரிச்ச மரங்கள் இருக்குது, அதோட நிழல் பொருள் பார்த்துருந்தோம். அதில் 12 நீரூற்றுகள் வந்து 12 அப்போஸ்தலர்களை குறிக்குது அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம் பிரதர். இப்போ இந்த வாரம் வந்து அந்த 70 பேரிச்ச மரங்கள் எதை குறிக்குது அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்கள் பிரதர்.
70 பேரீச்ச மரங்கள் என்பது தமிழில் பதிவிடப்பட்டுள்ளது. அதே ஆங்கில மொழிபெயர்ப்பில் நம்ம பார்க்கும்போது அது பாம் ட்ரீ என்று அழைக்கப்படுகிறது. இந்த பாம் ட்ரீ எதை அடையாளப்படுத்தும் அப்படின்னா பனை மரத்தை அடையாளப்படுத்தும். இதற்கான ஒரு ஆதார வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் 92ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம்.
92ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம். நீதிமான் பனையைப் போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவைப் போல் வளருவான்.
பார்த்தீங்களா? இங்கே பனை மரத்தை யாருக்கு ஒப்பிட்டு பேசப்பட்டுள்ளது அப்படின்னு பார்க்கும்போது நீதிமானுக்கு ஒப்பிட்டு பேசப்பட்டுள்ளது. அங்கே 70 பேரிச்ச மரம்னு பார்த்தீங்களா? இந்த 70 எதை அடையாளப்படுத்துது அப்படின்னா லூக்கா 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனம் வாசிங்க பிரதர்.
லூக்கா 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இவைகளுக்கு பின்பு கர்த்தர் வேறே 70 பேரை நியமித்து தாம் போகும் சகல பட்டணங்களுக்கும் இடங்களுக்கும் அவர்களை தமக்கு முன்னே இரண்டு இரண்டு பேராக அனுப்பினார்.
பார்த்தீங்களா? இங்கே 70 சீஷர்களை தம்முடைய ஊழியத்துக்கு நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இரண்டு இரண்டு பேராக அனுப்பினார். அப்படின்னா இந்த 70 பேரிச்ச மரங்கள் யாரை அடையாளப்படுத்தும் அப்படின்னா ஆதிகால அப்போஸ்தலர்கள், அவங்களுக்கு பின்பு சீஷராக வந்த அநேக தேவனுடைய பிள்ளைகளை இந்த 70 பேரிச்ச மரங்களை அடையாளப்படுத்தும். உதாரணத்துக்கு ஒரு வசனம் வாசிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நகரத்தின் மதிலுக்கு 12 அஸ்திபார கற்கள் இருந்தன. அவைகள் மேல் ஆட்டுக்குட்டியானவருடைய 12 அப்போஸ்தலரின் 12 நாமங்களும் பதிந்திருந்தன.
பார்த்தீங்களா? அப்படின்னா 12 நீரூற்றுகள் எதை அடையாளப்படுத்தும் அப்படின்னா ஆதிகால 12 அப்போஸ்தலர்களை அடையாளப்படுத்தும். 70 பேரிச்ச மரங்கள் யாரை அடையாளப்படுத்தும் அப்படின்னா அப்போஸ்தலர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் பின்னாடி வந்த சீஷர்களை அடையாளப்படுத்துது. புரிஞ்சுதா பிரதர்?
புரிஞ்சுது பிரதர். அப்போ வந்து அந்த 12 நீரூற்றுகள் வந்து ஆதிகால அப்போஸ்தலர்களை குறிச்சிச்சு. 70 பேரிச்ச மரங்கள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி வந்த அந்த சீஷர்கள் சபை மக்களை வந்து குறிக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன்.
Yes brother, yes brother, thank you brother.
ரொம்ப நன்றி பிரதர். இப்போ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா யாத்ராகமம் 16ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா மன்னாவை பற்றி சொல்லப்பட்டிருக்கு பிரதர். இந்த மன்னாவை பற்றி யாராவது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா பிரதர்?
நீங்க சொன்ன மாதிரி யாத்திராகமம் 16ஆம் அதிகாரத்துல மன்னா குறித்து ஒரு சில காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கும். அதுல என்னென்ன விஷயம் சொல்லப்பட்டிருக்குன்றதை நம்ம ஃபர்ஸ்ட் வாசிக்கலாம் பாருங்களேன்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் அந்த மக்கள் அதுக்கு என்ன பேரிட்டாங்க அப்படின்னா மன்னா அப்படின்னு பேரிட்டாங்க. அது எங்க சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னா யாத்திராகமம் 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல israel புத்திரர் அதை கண்டு அது என்னது என்று அறியாதிருந்தார்கள். அது என்ன அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி அந்த மன்னா வந்து அதோட எப்படி இருந்துச்சு பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது யாத்திராகமம் 16ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்துல israel வம்சத்தார் அதற்கு மன்னா என்று பெயரிட்டார்கள். அது கொத்தமல்லி அளவாயும், பாருங்க, அது கொத்தமல்லி மாதிரி இருந்துச்சா. அதுக்கு நிறம் குறித்து சொல்லும் போது வெண்மை நிறமாயும் இருந்தது. அது ருசியை குறித்து கூட சொல்றாங்க பாருங்க, அதன் ருசி தேனிட்ட பணிகாரத்துக்கு ஒப்பாய் இருந்தது அப்படின்னு சொல்லப்படுறாங்க.
தேநீட்ட பணியார்
அதே மாதிரி அந்த மன்னாவை எப்படி அவங்க பொறுக்கணும், எவ்வளோ அளவு தான் அவங்க சேகரிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதில் பார்க்கும்போது 16ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தோட கடைசி பகுதியை வாசிங்க.
யாத்திராகமம் 16ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், உங்களிலுள்ள ஆத்துமாக்களின் இலக்கத்தின்படி அவனவன் தன் தன் கூடாரத்தில் இருக்கிறவர்களுக்காக தலைக்கு ஒரு ஓமர் அளவு எடுத்துக்கொள்ள கடவன் என்றான்.
அப்போ எவ்வளோதான் சேகரிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஓமர் அளவு தான் அவங்க சேகரிக்கணும். ஸோ அந்த மண்ணா வந்து எத்தனை நாள் அவங்களுக்கு பொழிஞ்சுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 6 நாள் என்ன ஆகுச்சு அப்படின்னா அந்த மண்ணா பொழிஞ்சது.
மன்னா புழிஞ்சு
7ஆம் நாள் என்ன ஆகாதுன்னா மண்ணா வந்து பொழியாது. அந்த 6ஆம் நாள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரெட்டை தனியாக என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு தேவையான அளவு அவங்க சேகரித்து வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
சேகரிச்சு.
அதே மாதிரி எத்தனை வருஷம் அவங்களுக்கு மண்ணா இருந்துச்சு அப்படின்னா 40 வருஷ கால அளவும் அவங்க எதை தான் புசிச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மண்ணாவை தான் அவங்க புசிச்சாங்கன்ற மாதிரி நிறைய வந்து இந்த மன்னாவை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கு பிரதர்.
ஓகே பிரதர், வேதத்தின் அடிப்படையில் மன்னா எப்படி இருக்கும், அதை எப்படி எத்தனை நாள் பொழியும், அதை எவ்வளோ வருஷத்துக்கு அவங்க சாப்பிட்டாங்க அப்படின்ற டீட்டெயிலெலாம் சொன்னீங்க பிரதர். இப்போ அந்த மன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வனாந்திரத்தில் வந்து பொழியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அப்போ அதை வந்து டைரெக்டாக எடுத்து அப்படியே நம்ம சாப்பிட்றலாமா பிரதர்? இது யாராவது எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
பிரதர், ஆக்சுவலாக அது வந்து எடுத்து அப்படியே சாப்பிட முடியாது. அதை எப்படி அது சாப்பிடணுன்றதை தேவனே நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு.
ஓகே.
படிங்க, எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஜனங்கள் போய் அதை பொறுக்கி கொண்டு வந்து எந்திரங்களில் அரைத்தாவது உரல்களில் இடித்தாவது பானைகளில் சமைப்பார்கள்.
இது அதை அப்படியே எடுத்து சாப்பிடக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லியிருக்கிறாங்க. எடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா எந்திரங்களில் அரைக்கணும்.
அரைத்து
சரிங்களா? அப்போ அதை அரைச்சி மேலே இருக்கக்கூடியதை எடுத்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த சாப்பிடக்கூடிய அந்த ஒரு பொருளை தான் வந்து நாம் எடுத்து அதை வந்து மாவாக்கி அப்பமாக செஞ்சு சுட்டு தான் அதை சாப்பிடணும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அதை வசனத்தை முடிங்க பிரதர்.
அதை அப்பங்களுமாக சுடுவார்கள். அதன் ருசி புது ஒலிவ எண்ணெயின் ருசி போல் இருந்தது.
இது அப்பமாக சுட்டு தான் சாப்பிட முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதை ருசி வந்து இங்கே புது ஒலிவ எண்ணெய் போல் இருக்கும் அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க.
ஒலிவ எண்ணெய்.
அப்போ israel ஜனங்கள் அதோட ருசி எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா பணியாரம் போல் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை இங்கே எப்படி குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா புது ஒலிவ எண்ணெயை போல் இருக்கும் அப்படின்னு சொல்லி எண்ணாகமத்தில் அதை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க பிரதர். அப்போது இப்படி தான் அதை சாப்பிடணும் அப்படின்றத தேவனே வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. புரியுதுங்களா பிரதர்?
ஓகே பிரதர், நல்லா புரிஞ்சுது பிரதர். அப்போ வந்து அதை வந்து டேரெக்டாக வனாந்தரத்தில் அப்படியே பொறுக்கி சாப்பிட முடியாது. அதை வந்து ஒரு ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறமா தான் அதை வந்து சாப்பிடணுன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் பிரதர்.
அன்புக்குரிய சகோதரி, அப்படின்னா பழைய ஏற்பாட்டு காலத்தில் நடந்த ஒவ்வொரு சம்பவமும் யாரை அடையாளப்படுத்துது அப்படின்னா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அடையாளப்படுத்துதுன்னு பார்த்தோம். அப்படின்னா இந்த பழைய ஏற்பாடு காலத்தில் இருந்த மன்னாவும் ஏதோ தேவனுடைய திட்டங்களும் தேவனுடைய ரகசியங்களும் இதில் மறைந்திருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். இதில் இந்த மன்னாவை குறித்து இதனுடைய ஞான அர்த்தம் என்ன பிரதர்?
இந்த கேள்விக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணுறேன் பிரதர். இப்போ israel ஜனங்கள் வந்து பார்த்திங்கன்னா வனாந்தரத்தில் அவங்களுக்கு போஷிக்கிறதுக்காக அவங்களுக்கு ஆகாரம் உணவாக வந்து அந்த மன்னா வந்து கொடுக்கப்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த எகிப்தாகிய உலகத்தில் வந்து நமக்கு தேவனுடைய பிள்ளைகளுக்கு அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்குறப்ப தேவனுடைய வார்த்தைகள், நானே ஜீவ அப்பம் அப்படின்னு சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து அது வந்து தேவனுடைய வார்த்தையை வந்து ஒரு விதத்தில் குறிக்குது அப்படின்றத பார்க்குறோம். இன்னொரு விதத்தில் அந்த மன்னா வந்து எதை ஒப்புமைப்படுத்தும் அப்படின்னு பார்க்குறப்ப தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் வந்து கொடுக்க போகிற அந்த அழியாமை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அது குறிக்கின்றது. அப்போ வந்து மன்னா வந்து இந்த இரண்டு காரியங்களை வந்து குறிக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
பிரதர், எனக்கு ஒரு சின்ன டவுட் பிரதர். இப்போ மன்னா என்பது தேவனுடைய வார்த்தையை அடையாளப்படுத்தணும்னு சொல்லிட்டீங்க, அது ரொம்ப புரியுது பிரதர்.
ஆமாம்,
நீங்கள் மன்னாவை அழியாமைக்கு நீங்கள் ஒப்பிட்டு பேசுகிறீங்களே, இந்த அழியாமை எப்படி பிரதர் மன்னாவுக்கு நீங்கள் ஒப்பிட்டு பேசுகிறீங்க? அது எனக்கு விளக்க முடியுமா?
கண்டிப்பாக விளக்கலாம் பிரதர். வேதாகமத்தில் இதை பற்றி நிறைய ஆச்சரியமான உண்மைகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து போதாது அதை பார்க்குறதுக்கு. அதனால் இதற்கான விடையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த வாரம் வந்து நம்ம பார்க்கலாம் பிரதர். சரிங்களா? பொறுமையோடு கேட்ட உங்கள் அனைவரையும் தேவன் தாமே வழி நடத்துவாராக. ஆமேன்.